அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வல்லாரைக்கீரை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னியாகவும் எடுத்துக்கலாம். பதினஞ்சு சின்ன வெங்காயம், பாதி தக்காளி, ஒரு கால் நெல்லிக்காய் அளவு புளி, ஒரு பெரிய கட்டு வல்லாரைக்கீரை, ஒரு கைப்பிடி அளவு வரும். அலசிட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாக உளுந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், வெங்காயம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய், தக்காளி சேர்த்து வதக்கலாம். இப்போ கீரை சேர்த்து வதக்கிடலாம். வல்லாரையை நல்லா வதக்கிக்கணும். ஒரு கால் கப் அளவு தேங்காய் பூ சேர்த்து வதக்கலாம். புளி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பா பண்ணிடலாம். நல்லா ஆறுனதும் மிக்சியில் சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் அரைச்சி எடுத்துக்கணும். துவையல் மாதிரி வேணால் தண்ணி சேர்க்காம கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். சட்னியாக வேணால் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். பாதி அளவு அரைச்சிட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் அன்றைக்கி துவையல் தான் அரைக்கிறேன். ரொம்ப நைஸாக அரைக்காமல் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப கெட்டியாக அரைக்க முடியலைன்னா மட்டும் தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். வல்லாரை துவையல் ரெடி ஆயிடுச்சு. சட்னியாக வேணால் தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். எல்லா வகை சாதத்துக்கும் தொட்டுக்க நல்லா சுவையாக இருக்கும். இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.